karnataka கவர்மெண்ட் அந்த மேகேதாட்டு அணையை நாங்க கட்டியே தீர்வோங்கிறதுக்கு குறியா இருக்காங்க. அதுக்கான திட்ட வரைவு அறிக்கையும் வந்து வெளியிட்டிருக்காங்க. இப்ப தமிழ்நாடு அரசு அதெல்லாம் கட்டக்கூடாதுன்னு அஹ், மனுவெல்லாம் தாக்கல் பண்ணியிருந்தாங்க உச்சநீதிமன்றத்துல. உச்சநீதிமன்றம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த அறிக்கை அப்படிங்கிறது இப்பதான் வந்து வந்திருக்கு, இருந்தாலும் முன்கூட்டியே நீங்க வந்து அஹ், நீதிமன்றத்தை நாடி இருக்கீங்க. இந்த மேகேதாட்டு அணை அப்படிங்கிறது வரணும் அப்படின்னா அது காவேரி அந்த நீர் மேலாண்மை ஆணையமும் காவேரி ஒழுங்காற்று ஆணையமும் அவங்க ஒப்புதல் கொடுத்தா மட்டுமே இதெல்லாம் வந்து நடக்கும். அவங்க கிட்ட பரிந்துரைக்கு போகணும், இந்த மேகேதாட்டு அறிக்கையெல்லாம் நீங்க வந்து அங்கேயும் சமர்ப்பிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட் ஆனா karnataka கவர்மெண்ட் கிட்ட ஏற்கனவே காவேரி நீர் மேலாண்மை ஆணையம் என்ன சொன்னாங்க, தண்ணி விட சொன்னாங்க. அதை அவங்க கேட்கவே இல்லை. இப்ப நீதிமன்றம் என்ன சொல்றாங்கன்னா, நீதிமன்றத்தோட உத்தரவை இந்த காவேரி நீர் விவகாரத்துல நாங்க சொன்ன உத்தரவை நீங்க கடைபிடிக்கல அப்படின்னா அது நீதிமன்ற அவமதிப்பா மாறுங்கிறத karnataka அரசு மனசுல வச்சுக்கணுங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. பட் பலமுறை அவங்க அவமதிச்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அந்த ஆணையம் சொல்றதெல்லாம் கேட்கறதே இல்லை karnataka அரசு.
ஆமா, அவமதிப்போம் வச்சுக்கோங்க அப்படின்ட்டு போறாங்க அவங்க. சரி பாப்போம், நீதிமன்ற கடுமையான நடவடிக்கை எடுத்தா பயப்படுவாங்க மேபி karnataka எதிர்காலத்துல.
ம். ம்.
சரி, இன்னொரு பக்கம் கருக்கா வினோத் ஆளுநர் மாளிகைக்கு முன்னாடி வந்து பெட்ரோல் குண்டை தூக்கி வீசினாரு.
ம்.
எண்ணெய் வந்து விசாரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. என்ஐஏ சிறப்பு நீதிமன்றம் தீர்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. நீதிபதி மலர்விழி கர-, கரெக்டா எல்லா சாட்சியும் கரெக்டா இருக்கு, கருக்கா வினோத் தான் அந்த குற்றத்தை வந்து பண்ணியிருக்காருன்னு ப்ரூவ் பண்ணதுனால பத்தாண்டு சிறை தண்டனை ஐயாயிரம் ரூபாய் அபராதம் வந்து போட்டிருக்காங்க கருக்கா வினோத்துக்கு.
ம்.
எதனால வீசினாருன்னு அப்ப அவர் சொன்னாருன்னா, நீட்டு வேணான்னு வீசினாரு அவர் வந்து சொல்லிட்டு திரிஞ்சாரு அவரு.
ஆமா,
இப்ப வந்து வசமா சிக்கி பத்தாண்டு சிறை இருக்க வேண்டிதான்.
பத்தாண்டுகள்.